ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் அல்லவா இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய ஆசிர்வாதம். இது என் குழந்தைக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கிறது. என் தங்கமே, எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள், யாருமே உன்னை எந்த ஒரு விஷயத்திற்கும் சேர்த்து கொள்வது கிடையாது. நீ நல்லதை செய்தாலுமே அதில் குற்றம் குறைகளை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று என் குழந்தையே நீ வருத்தத்தோடு என்னிடத்தில் முறையிட்டாய் அல்லவா? தங்கமே, உன் அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ உண்மையாக இருக்கிறதுனால்தான் இந்த கருப்பண்ண சாமியினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்றால் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனை பேர் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி, வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் ஒதுக்கி வைத்தாலும் சரி, இந்த கருப்பன் உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று நீ வருந்தாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக இந்த கருப்பண்ண சாமி உன் இல்லத்திலே நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பணம் மட்டும்தான் உலகம் என்று நினைத்து சில நல்ல மனங்களை காயப்படுத்துகிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட பணமானது இந்த பூமியை தவிர வேறு எங்கும் செல்லுபடி ஆகாது. இன்று உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். ஒருவேளை நாளை அவர்கள் இறந்துவிட்டால் அதை கூடவே எடுத்துச் செல்ல முடியுமா? இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, அன்பாக பழகுவதையெல்லாம் மறந்து எப்படி உண்மையாக பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா? இதுவும் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தான் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்தை அனுபவித்து வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று. என் தங்கமே, நீ மனம் விட்டு பேசிவிட்டால் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடும். ஆனால் இங்கு யார் முதலில் பேசுவது என்ற ஆணவத்திலேதான் பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகிறது. என் குழந்தையே, மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை போல. அதனால் என்னவோ பல குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி புரட்டி வதைத்து எடுத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனுடைய செல்வமோ பொருளோ கிடையாது. போதும் என்கின்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சிறப்பானதாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஏறக்குறைய நீ இந்த நிலைமைக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, நீ இந்த நிலையில்தான் இப்பொழுது வாழ்க்கையில் வாழ்ந்தும் வந்து கொண்டிருக்கிறாய். சில விஷயங்களை மட்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் திருத்திக் கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட நிலையை நீ அடையும் பொழுது உனக்கு இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விடுவாய். நீ மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டது போன்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும். என் தங்கமே, உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரைகளையும் அப்படியே முழுமையாக நீ நம்பி கேட்டு விடாதே. ஏனென்றால் கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் ஒன்றும் தெரியாது. அதையெல்லாம் அனுபவிப்பவருக்குத்தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றது. நீ இப்பொழுதே உன்னுடைய மன வலிமையாக்கி கொள்ள வேண்டும். இனி வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போய்விடக்கூடாது. இனி வரும் நாட்கள் எல்லாம் இதைவிடவும் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீ கவலைப்படாதே. இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் அவற்றையெல்லாம் உன்னை எளிதாக கடந்து வைத்துவிடும். என் பிள்ளையே, என்றுமே வாழ்க்கையில் உனக்கு தன்னம்பிக்கை குறையக்கூடாது. நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய தன்னம்பிக்கையானது ஒருபோதும் குறைந்து விடாது. நீ பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் செல்ல பிள்ளையே, நீ எல்லாலும் வசதி வாய்ப்போடு இருக்க வேண்டும், பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று சிந்திக்காமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், கிடைத்ததை அனுபவித்தால் போதும் என்ற மனநிலையோடு நீ பக்குவத்தோடு இருக்க வேண்டும். இப்பொழுது உன்னிடத்தில் எது இருக்கிறதோ அதை வைத்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உனக்கான எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். உனக்கான உயர்ந்த நிலையையும் நீ அடையத்தான் போகிறாய். ஆனால் தற்போது நீ என்ன நிலையில் இருக்கிறாயோ அதை அப்படியே ஏற்றுக்கொள். மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை எல்லாம் ஒருபோதும் செய்யாதே. ஏனென்றால் ஒருவர் வசதியாக இருக்கிறார்கள் என்றால் நாமும் வசதியாக இருக்க வேண்டும். அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதை போலதான் நீ வசதியாக இருக்கிறாய், சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடாது. உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். இத்தனை நாட்கள் அவர்கள் கஷ்டமாக இருந்தார்கள், பணப்பிரச்சனைகளிலே இருந்தார்கள், குடும்ப பிரச்சனைகளிலே இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நல்ல நிலை வந்துவிட்டது. உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்கள், தன்னம்பிக்கையால் ஜெயித்திருக்கிறார்கள். நன்றாக இருக்கட்டும் என்றுதான் உன்னை மற்றவர்கள் பேச வேண்டுமே தவிர உன்னை பார்த்து யாரும் பொறாமைப்பட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னை நோக்கி வரும் எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் உனக்கான செல்வம் நிலைத்து நிற்கும், உனக்கான வாழ்க்கையும் நிலைத்து நிற்கும். அதை விடுத்து உன்னுடைய நிலையை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. அது என்னாலும் உனக்கு துன்பங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் அது சோகத்தில் ஆழ்த்திவிடும். என் செல்லமே, உனக்கு நடந்தது எல்லாம் நல்லதற்கே என்று நினைத்து கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும். அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாக மாறும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக மாறும். அதில் இந்த கருப்பண்ண சாமியின் பங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல எவ்வளவு எளிதாக மாறிவிடுகிறார்கள் பார்த்தாயா? அதையெல்லாம் நீ கண்கூடாக பார்த்த பிறகும் இது போன்ற மனிதர்களை எல்லாம் உன்னுடைய அவசர தேவைகளுக்கு நம்பி விடாதே. என் தங்கமே, நன்றியில் நாயை மிஞ்சவும் துரோகத்தில் இந்த மனிதர்களை மிஞ்சவும் உலகத்தில் வேறொரு உயிரினம் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, இந்த கருப்பன் நம்மோடு இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் வாழ்த்து கொள்வார். அவர்கள் நமக்கு நன்மை எதுவோ அதை மட்டுமே செய்து கொடுப்பார் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு பெயர்தான் சொந்தக்காரன். அவன் முதுகிலும் குத்துவான், உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதலையும் சொல்வான். ஆனால் துரோகிகளையெல்லாம் நீ அறிய மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் இன்னமும் உன்னோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கிறேன். இன்னமும் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கத்தான் போகிறேன். அதனால் உன்னை முதுகில் குத்தியது யார், உன் கண்களை துடைத்தது யார் என்பதை மிக விரைவாகவே நீ அடையாளம் காணப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.